வனிதாக்கா இன்னும் ஆரம்பிக்கலையே அப்படின்னு யோசிச்சிருந்த எல்லாருக்குமே அப்பாடா ஒரு வழியாக ஆரம்பிச்சிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது தான் பொண்ணை வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்புனதுக்கு காரணமே ஜோவிகா விஜயகுமார் இருக்காங்களா, அவங்கள தான் அனுப்புனதுக்கு காரணமே. அவங்கள வந்துட்டு எப்படியாவது சினிமாவில் ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போயிடணும் தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஜோவிகா விஜயகுமார் பத்தாம் கிளாஸ் ஃபெயிலோ பாஸோ தெரியல, ஆனால் பத்தாம் கிளாஸ்க்கு மேலே படிக்கல. ஸோ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு கார் ஸ்டெப்னி எல்லாம் வந்துட்டு மாற்ற தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப பெரிய பேசும் பொருளாச்சு. அது வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி தான் சினிமாக்குள்ளே போகிறதுக்கு. இதுக்கு முன்னாடியே வந்துட்டு இவங்க சினிமாவில் எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் வந்துட்டு கற்றுக்கிட்டு இருக்கு வந்துட்டு இருக்காங்க. சரி, எடிட்டிங் ஃபீல்டில் தான் போவாங்கன்னு பார்த்தா அதுதான் கிடையாது. அங்கே தான் வனிதா அக்கா வச்சாங்க ஒரு ட்விஸ்ட்டு. எடிட்டிங்லாம் கிடையாது, என் பொண்ணை டேரெக்டாக நான் ஹீரோயின் ஆக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு ஃபோட்டோ ஷூட்டு. அது மட்டும் இல்லை, இப்போ ஜோவிகா விஜயகுமார் வெளியிட்டிருக்க புகைப்படங்கள்லாம் ரொம்ப கவர்ச்சியாக இருக்குது. ரம்பாவையே ஓரம் கட்டிடுவாங்க போல, அந்த அளவுக்கு பயங்கரமான கவர்ச்சியான புகைப்படங்கள்லாம் இருக்கு. இருபது வயசு தாங்க ஆகுது ஜோவிகா விஜயகுமாருக்கு. அதுக்குள்ள இவ்வளோ கவர்ச்சிகள்லாம் தேவையா அப்படின்னு கேட்டா இல்லப்பா, தமிழ் சினிமாவில் இதுவே ரொம்ப லேட்டு, பதினெட்டு வயசு தாண்டாலே பயங்கரமான ஃபோட்டோஸ்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கே, ஸோ அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வனிதாக்கா பயங்கரமாக முட்டு குத்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது சரியா தப்பா, இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க.